அனைவரையும் எங்கள் சேனலுக்கு திரும்ப வரவேற்கிறோம். இந்த வீட்டை மிக குறைந்த விலைக்கு விற்கும் உரிமையாளர். இந்த வீடு மொத்தம் 3000 சதுர அடியில் கட்டப்பட்டது. கிழக்கு நோக்கி கட்டப்பட்ட வீடு 100 விழுக்காடு வாஸ்து இன்னும் தெளிவாக உள்ளது. மேலும் வீட்டின் மேற்புறத்தில் கிட்டத்தட்ட 75% வங்கியில் வருகிறது. வீட்டில் ஒரு குறுக்கு வழி உள்ளது. தரை தளத்தில் ஒரு பெரிய பார்க்கிங் இடம் 2 BHK உள்ளது. வாடகையும் வருகிறது. முதல் தளம் மற்றும் இரண்டாவது தளத்திலும் 2 BHK இருக்கும். இந்த வீட்டின் மேல் சுமார் 16,000 வாடகை வருகிறது. மேலும் வீட்டில் தனியாக ஆழ்துளை மற்றும் தண்ணீர் தொட்டி உள்ளது. நகராட்சி தண்ணீரும் வருகிறது. இந்த வீட்டின் முன் 30 அடி சாலையும் 30 ஃபீட் சாலையை ஒட்டி 60 அடி சாலையும் உள்ளது. இன்னும் வீட்டைச் சுற்றியுள்ள வங்கி, ATM, super மார்க்கெட்டில் அனைத்தும் உள்ளன. எல்லோரும் வீடியோவை பார்க்கிறார்கள், ஆனால் லைக் ப்ளீஸ். வீடியோக்களையும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.